கடவுள் எங்கிருக்கிறார்? கடவுள் வந்து எங்கே இருக்கார்? எல்லா இடத்துலையும் தான் இருக்கின்றார். அப்போ நமக்குள்ளேயும் இருக்காரா அப்படின்னு பார்த்தோன்னா நமக்குள்ளேயும் இருக்கின்றார். அவர் எவ்வாறு இருக்கிறார்? அவர் எவ்வாறு இருக்கின்றார்? இந்த உடலாக இருக்கின்றாரா? சரி, இப்படி பார்க்கும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் என்பது உணர்வா அப்படின்னு பார்த்தோம்னா, நான் என்பது முதல்ல உடலான்னு பார்க்கணும். உடல் நானா அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா உடலில் இருக்கிற நிறையா உறுப்புகள் இருக்குது. அந்த உறுப்புகள் எல்லாமே வந்து பார்த்தோன்னா நாம் சொல்கிறத கேட்குதா? ஏன்னா அது என்ன செய்யுது நம்மளுக்கு தெரியுமா கரெக்டாக? வயிறு என்ன பண்ணுது? செரிமானம் பண்ணுது, தெரியும். ஆனால் அதில் நாம் ஏதாச்சும் பண்ணுறோமா? செரிமானம் பண்ணுறதுக்கு நீங்கள் ஏதாச்சும் பண்ணுறீங்களா? ஆட்டோமேட்டிக்காக இது பண்ணு. இதயம் துடிச்சிட்ருக்கு, இதயம் துடிக்கிறதுக்கு நீங்கள் ஏதாச்சும் பண்ணுறீங்களா? இல்லை. ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிட்டுருக்கு? அதனுடைய வேலையை அது பார்த்துக்கிட்டே இருக்குது. எதுவுமே நம்முடைய கண்ட்ரோலில் கிடையாது. எதுவுமே நம்முடைய கண்ட்ரோலில் கிடையாது. இதை எப்படி எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ரோபோ. ஒரு ரோபோ என்ன பண்ணும்? சும்மா சொல்கிற வேலையை செய்யும். அதே மாதிரி தான் இயற்கையால் உருவாக்கப்பட்ட ரோபோ தான் நம்ம. இயற்கையால் உருவாக்கப்பட்ட ரோபோ தான் நம்ம. ரோபோக்கும் நமக்கு என்ன வித்தியாசம்? எந்திரன் படத்தில் வரும்ல, உணர்வுகள். உணர்வுகள் வந்து ரோபோக்கு கிடையாது, நமக்கு இருக்கு. சரியா? அப்போ இந்த உணர்வுகள் நாம் பெறுகின்றோம். எதன் மூலமாக பெறுகின்றோம்? இந்த ஐம்புலன்கள் மூலமாக உணர்வுகளை பெறுகின்றோம். ஐம்புலன்கள் மூலமாக உணர்வுகளை பெறுகின்றோம். அந்த உணர்வுங்கிறது என்னது அப்படின்னு பார்த்தோம்னா, யாராச்சும் உங்களை லைட்டாக அப்படியே தடவி விட்டாங்கன்னா நம்மளுக்கு எப்படி இருக்குது? சுகமாக இருக்குது. அதே அடித்தானா வலிக்குது. அப்போ இன்பமாகவும் இருக்குது, துன்பத்தையும் நம்ம உணர முடியுது. அப்போ இன்பத்தை உணர்ந்தது எது? அந்த துன்பத்தை உணர்ந்தது எது? இந்த உடல் உணர்ந்ததா? உடம்பு தான் வந்து இந்த இன்பத்தை உணர்ந்ததா அல்லது துன்பத்தை உணர்ந்ததா அப்படின்னு கேட்டால், இந்த உள்ளே இருக்கிற உறுப்புகள் வந்து அது பாட்டு வேலை பார்த்துட்ருக்கு. அதனால வந்து இந்த உடல் உணரவில்லை, நான் தான் உணர்ந்தேன். நான்கிறது என்னது?
நான்கிறது என்னது? எது? மனமா? நான்கிறது என்னது? நான் ஆன்மா அப்படின்னு சொல்லிக்கிறோம். ஆனால் நான்கிறது உடல், உயிர், மனம், இந்த மூன்றும் சேர்ந்தது தான் நான். இப்போ இந்த உடல் மட்டும் நான் அப்படின்னு சொல்லினா என் உடல்லேருந்து உயிர் பிரிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் என்ன சொல்லுவீங்க? என்ன வினோத்குமார்னு சொல்லுவீங்களா, பிணம்னு சொல்லுவீங்களா? பிணம்னு சொல்லிடுவோம். உயிர் மட்டும் நான் சொல்கிறேன். உயிர் மட்டும் நான் சொன்னேன்னா இப்போ என் உடம்பு உயிர் இல்லை, உயிர் உடம்புல உயிர் இல்லை, உயிர் எங்கேயோ இருக்குது, எங்கேயோ போயிடுச்சு, உடம்புலேருந்து வெளியே போயிடுச்சு, அதுதான் இறப்புன்னு சொல்லியாச்சு. அப்போ உயிர் மட்டும் தனியாக ஒரு இடத்துல இருக்குது. அப்போ அதுக்கு பேர் என்ன சொல்லுவோம்? ஆவின்னு சொல்லிடுவோம். ஆவி, பேய், பிசாசு,
இதைத்தான் இப்ப நான் யோசிச்சேன்.
பேய் பிசாசு அப்படின்னு சொல்லிடுவாங்க.
கொஸ்டினை வேற
அடுத்து மனம். மனம்ங்கிறதா நானா அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட மனம்ங்கிறதான் கிட்டத்தட்ட நாம. ஆனால் இந்த மூணும் சேர்ந்ததான் நாம. மனதை இதமாக வைத்து கொண்டவன் மனிதன். மனம் கூட்டல் இதன் மனிதன். மனதை
புரியல.
மனிதன் சொல்கிறோம். அதை எப்படி பிரிக்கலாம்? மனம் இணைப்பு இதன். இதன்னா என்னது? இதமாக வைத்துக் கொள்பவன். மனதை இதமாக வைத்துக் கொள்பவன். இதம்னா என்னது? ஒரு அன்பும் கருணையோட. எதையுமே எப்படி எடுத்துக்கணும்னு பார்த்தோன்னா, நம்மளுக்கு கெட்டது நடந்தாலும் என்ன பண்ணோம், நல்லது நடந்தாலும் அதை ஒன்றா சம்மாக பாதிக்கணும், பாவிக்கிறது. அந்த நிலையை நம்ம ரீச் பண்ணணும். அதுதான் வந்து யோகாவுடைய மெயின் எய்ம். நம்மளுக்கு கெட்டது நடக்குது, நல்லது நடக்குது. நல்லது நடக்கும்போது என்ன பண்ணுறோம்? சந்தோஷப்படுறோம். கெட்டது நடக்கும்போது வருத்தப்படுறோம். ஆனால் ஒரு யோகியானவன் இரண்டையுமே சமமாக பாவிப்பான்.